உஹதில் சோதித்தான். உஹதில் இறைவன் சோதித்தான், தோல்வியைத்தான் கொடுத்தான். தோல்வியின் விளிம்புக்கே என்றெல்லாம் சொல்வதற்கு பதிலாக சஹாபாக்களுடைய தோல்வி உஹத் மிகப்பெரிய தோல்வி, புறமுகுது காட்டி ஓடும் அளவிற்கான தோல்வி அது. ரசூலுல்லாஹ்வுடைய பல் உடைக்கப்பட்டு அதுவும் சோதனையாக ஆக்கப்பட்டு நபிக்கே எச்சரிக்கையுடைய வசனங்கள் வரும் அளவிற்கான சோதனை. எழுபது சஹாபாக்களுடைய உயிர் தியாகம், அதுவும் ரசூலுக்கு நெருக்கமான நபித்தோழர்களுடைய உயிர் தியாகங்கள். இவ்வளவு சோதனையும் இறைவன் கொடுத்து சொன்ன பாடம், இதுவெல்லாம் நடந்தது உங்களால் தான் என்று. இதெல்லாம் நடந்தது எதால்? அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் ஆல் இம்ரான் நூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில், அவலம்மா அஸாபத்கும் முஸீபத்துன் கத் அஸப்தும் மிஸ்லைஹா குல்தும் அன்னா ஹாதா, இது எங்கிருந்து வந்தது இந்த சோதனை என்று கேட்கிறீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், குல் ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், உங்களால் வந்தது, நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதையால் வந்தது. ரசூலுக்கு நீங்கள் மாறுபட்டதால் உங்களை இறைவன் இந்த போர்க்களத்தில் சோதித்திருக்கிறார். பாடத்தை உணர்ந்தார்கள் நபித்தோழர்கள். அடுத்து வெற்றி கிடைக்குமா என்று நினைத்தார்கள். வலா தஹினு வலா தஹ்சனு அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். உஹதுக்கு பிறகு இறக்கப்பட்ட வசனம். கவலைப்படாதீர்கள், துவண்டு விடாதீர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் முஃமின்களாக வாழ்ந்தால். அல்லாஹ் என்ன பாடத்தை சொல்ல வருகிறான்? தோல்விக்குரிய காரணத்தை அறிந்து விட்டீர்கள், இனிமேல் வெற்றியை நோக்கி புறப்படுங்கள். இப்போ முதலில் வாழ்வில் சோதனை ஏற்பட்டால் சிந்திக்க வேண்டியது, இந்த சோதனை ஏன்? வியாபாரத்தில் ஏற்பட்டாலும் சரி, உறவுகள் பிரிந்தாலும் சரி, வாழ்வில் என்ன சிரமம் ஏற்பட்டாலும் சரி, ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டாலும் சரி, உங்களுடைய கால் சறுக்கினாலும் சரி, யோசிக்க வேண்டியது ஏன் இந்த சோதனை? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வின் மூலமாக எமக்கு கொடுத்த பாடம் உஹதுடைய களம். உஹதுடைய களத்தின் சோதனையின் அடிப்படை பாவங்கள். பாவங்கள் தான் சோதனைக்கு மூலதனமாக அமையும். இன்வெஸ்ட்மெண்ட்டே ஒரு சோதனைக்கு என்ன? உங்களுக்கு சோதனை வரணும்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க. எதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க? பாவங்கள்ல. பாவத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் என்ன? சோதனை தான்.